வணக்கம். இன்றைக்கு நம் வாழ்வில் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பண மழையை கொட்டப்போகின்ற ஐந்து செடிகளில் நம்ம முதலாவதாக மணி பிளான்டை பற்றி பார்ப்போம். நீண்டு அடர்ந்து வளரக்கூடிய இந்த செடிக்கும் நமக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு. இந்த செடியைப் போலவே நாமும் அடர்ந்து நீண்டு ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்பதே இச்செடியின் உள்நோக்கம். இந்த செடியின் அடியிலேயே ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து தூய நீர் இட்டு வளர்த்து வந்தால் இந்த செடி வளர வளர நம்மளுடைய பணமும் வளரும். அடுத்தபடியாக நாம் பார்க்க போகின்ற செடி மருதாணி செடி. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய செடி எது என்றால் இந்த மருதாணி. இந்த மருதாணியின் இலைகளை பெண்கள் கையிலே அரைத்து வைத்து கொள்கின்ற பொழுது அனைத்து விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். யம பயம் நீங்கும். இந்த இலைகளை பெண்கள் அரைத்து கொள்கின்ற போது யமன் இந்த வீட்டு பக்கமே வரமாட்டார். அதுபோலவே இந்த இலைகளை அரைத்து வைக்கின்ற பெண்கள் செய்கின்ற எந்த செயலாக இருந்தாலும் தனம் அதிகரிக்கும், பணமழை கொட்டும், செய்கின்ற செயல் வெற்றி பெறும் என்பது இந்த இலையின் மகத்துவம். ஆகவே பெண்களே, இந்த செடிகளை வீட்டில் ஒரு தொட்டியிலாவது வளர்த்து விடுங்கள். நான்கு மாடி ஐந்து மாடியில் இருக்கின்றவர்களும் இந்த செடியை தொட்டியில் வளர்த்தால் நன்றாக வளரும். அடுத்தபடியாக நான் பார்க்க போகின்ற செடி துளசி. அனைவரது வீட்டிலும் இருக்க வேண்டிய, கட்டாயமாக இருக்க வேண்டிய செடி எது என்றால் துளசி. கண் திஷ்டி, பொறாமை, சாஸ்திரம், வாஸ்து சாஸ்திரம் வீட்டில் இருந்தால் அடித்துவிடும். ஆகவே இந்த செடியை வீட்டில் கண்டிப்பாக பெண்கள் வளர்க்க வேண்டும். பணமழையை கொட்டும், வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நம்மை விடுவிக்கும். அடுத்தபடியாக நான் பார்க்க போகின்ற செடி வந்து ஒற்றை செம்பருத்தி. சிவப்பு மலர்கள் முருகனுக்கு உகந்த பூ. ஆகவே இந்த மலர்களை தோட்டத்தில் வளர்க்கின்ற பொழுது இறைவனுக்கு நாம் சூடி மகிழும் பொழுதும் நமக்கு அனைத்து விதமான செல்வங்களும் நன்மைகளும் வந்து சேரும் என்பது என்னுடைய கருத்து. ஆகவே ஒற்றை செம்பருத்தி மிகவும் உகந்தது. வீட்டு வாசலிலேயே வைக்கக்கூடிய வைக்க வேண்டிய செடிகளில் இதுவும் ஒன்று. அதற்கு அடுத்தபடியாக நான் பா நாம் பார்க்க போகின்ற செடி இந்த சங்குப்பூ. இறைவனுக்கு மிகவும் உகந்த பூ. பெருமாளின் அடையாளம், சிவனின் அடையாளமாக திகழக்கூடிய இந்த செடி மன அழுத்தத்தை நமக்கு போக்கும், உடல் ஆரோக்கியத்தை வாரி வழங்கும், மன நிம்மதியை கொடுக்கும், தன வரவை அதிகரிக்கும். ஆகவே நான் சொல்லுகின்ற இந்த செடிகளில் ஏதாவது ஒரு செடியை நம் வீட்டு வாசலில் வளர்த்து வந்தால் நீங்கள் உங்களுடைய வாழ்வின் மாற்றத்தை கண்கூட காணலாம். நான்கு மாடி ஐந்து மாடிகளில் இருக்கின்றேன், என்னால் எப்படி வளர்க்க முடியும் என்று கேட்பவர்களுக்கு ஒரு சிறு தொட்டியில் இந்த செடிகளில் துளசி, மருதாணி, சங்குப்பூ, செம்பருத்தி பூ, மணி பிளான்ட் இதுகளில் எது உங்களால் வளர்க்க முடியுமோ அதை வளர்த்து வாருங்கள். தூய நீர் இட்டு வளர்த்து வாருங்கள். மிகவும் நன்மைகளையும் பண வரவையும் வாரி வழங்கும் என்பதில் ஐயமில்லை. அடுத்தபடியாக நாம் பார்க்க வேண்டிய செடி வந்து கற்பூரவள்ளி இலை. கற்பூரவள்ளி இலைகளை பற்றி நிறைய நம்ம மருத்துவ குணங்கள் இதற்கு நிறைய இருக்கின்றது. ஆகவே பெண்கள் வீட்டு வாசலில் கண்டிப்பாக வளர்க்க வேண்டிய செடிகளில் நான் சொல்லக்கூடிய இந்த கடைசியாக சொல்கிற இந்த கற்பூரவள்ளி இலை வந்து மிகவும் முக்கியமானது. ஆகவே பெண்கள் வந்து இதை ஒரு சின்ன இடத்துல வச்சா கூட இந்த மணி பிளான்டாக இருக்கட்டும், இந்த கற்பூரவள்ளியாக இருக்கட்டும், கிள்ளி வைத்தால் அடர்ந்து வளரும். எங்கே கொண்டு போய் வச்சாலும் இது வந்து நல் நன்றாகவே வளரக்கூடியது. ஆகவே மணி பிளான்டையும் வீட்டில் வளருங்கள், வாசனை மிக்கது. மருது கற்பூரவள்ளியை கைகளே கசக்கி பார்த்தால் வாசனை கமகம என்று வரும். குழந்தைகளுக்கு சளி பிடிக்காது. பெரியவர்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருந்தால் இந்த கற்பூரவள்ளி இலையை வந்து கஷாயம் போட்டு கொடுக்கலாம். பண வரவை அதிகரிக்கக்கூடிய செடிகளில் இந்த கற்பூரவள்ளிக்கு நிறைய ஆற்றல் உண்டாக.